திருச்சிற்றம்பலம். இன்று வள்ளல் வருவிக்க உற்ற நாள். அரும்பெரும் ஜோதி அரும்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அரும்பெரும் ஜோதி.
திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிய திருவருட்பா.
திருச்சிற்றம்பலம்.
கலை நிறை கணபதி சரணம் சரணம்.
கலை நிறை கணபதி சரணம் சரணம்.
கஜமுக குணபதி சரணம் சரணம்.
கஜமுக குணபதி சரணம் சரணம்.
தலைவனின் இணையடி சரணம் சரணம்.
தலைவனின் இணையடி சரணம் சரணம்.
சரவண பவ குக சரணம் சரணம்.
சரவண பவகுக சரணம் சரணம்.
சிலை மலை உடையவ சரணம் சரணம்.
சிலைமலை உடையவ சரணம் சரணம்.
சிவ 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 சரணம் சரணம்.
சிவ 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 சரணம் சரணம்.
உலை வரும் ஒரு பறை சரணம் சரணம்.
உலைவரும் ஒருவரை சரணம் சரணம்.
உமை சிவயம்பிகை சரணம் சரணம்.
உமை சிவயம்பிகை சரணம் சரணம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் குழந்தைகளா, என்ன இன்னைக்கு புத்தாடையெல்லாம் போட்டு அழகாக வந்திருக்கீங்க?
ஏனென்றால் இன்று வள்ளல் பெருமான் வருவிக்க உற்ற நாள்.
ஓ, அப்படியா, சரி சரி.
வெற்றி திருச்சிற்றம்பலம். எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று வள்ளல் வரிக்க உற்றார்.
இன்று வள்ளல் பெருமான் வருவிக்க உற்ற நாள்.
ஆமாம், இன்று வள்ளல் பெருமான் வருவிக்க உற்றனார்.
5/10/823 மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மைக்கும் மகனாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் வருவிக்க உற்றார் நம் வள்ளல் பெருமான். சுத்த சன்மார்க்க நெறியினை அனைவருக்கும் பேர் உபதேசம் செய்தார்.
எல்லா தண்ணீர் மறைத்த வேண்டும் என்றார்.
உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறு எல்லாம் விளக்க நீ அடைந்து விலகுக மகிழ்க என்று திருவருட்பா அகவலில் பாடியுள்ளார்.
ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றார். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகிய 4 ஒழுக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்றார்.
உணர்ந்து நடந்தால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்முள் காணலாம் என்றார். வடலூரில் சத்தியஞான சபையை உருவாக்கினார். அங்கு சுத்த சன்மார்க்க கொடியை ஏற்றினார். முக்கால் பாகம் வெண்ணிறம், கால் பாகம் பொன்னிறம் கொண்டது. பசிப்பிணியை போக்க சத்திய தர்மசாலையை வடலூரில் நிறுவினார்.
மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகத்தை நிறுவினார்.
கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே.
உண்மை அன்பினால் தயவினால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்முள் காணலாம் என்றார். கொல்லா நோன்பு உலகமெல்லாம் தழைத்தோங்க வேண்டும் என்றார்.
சிறு தெய்வ வழிபாடு கூடாது என்றார்.
இறந்தவர்களை எரித்தல் கூடாது என்றார்.
ஜாதி சமய மத என வேறுபாடை கவிட்ட வேண்டும் என்றார்.
30/1/1874ஆம் ஆண்டு தைப்பூச நன்னாளில் சித்தி வளாகத்தில் திருக்காப்பிட்டு இறைவனோடு இரண்டற கலந்தார்.
எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் மதிக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை நாமும் கடைபிடித்து இறைவனின் அருளை பெற முயல்வோம்.
ஆம் தயவினால் பெறமை முயல்வோம்.
நாம் பெற உயமோ.
திருச்சிற்றம்பலம்.
பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆராதனை. ஜோதி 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 சுயம்.
ஜோதி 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 சுயம்.
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
ஜோதி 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 சிவம்.
வாமஜோதி சோமஜோதி.
வாம ஜோதி சோம ஜோதி.
வானஜோதி ஞான ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
ஏ ஜோதி வியோம ஜோதி.
ஏம ஜோதி வியோம ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே.
ஆதி நீதி வேதனே.
ஆடல் நீடு பாதனே.
ஆடல் நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
ஆதி நீதி வேதனே.
ஆதி நீதி வேதனே.
ஆடல் நீடு பாதனே.
ஆடல் நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே. வாழ்க வாழ்க நாதனே. வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம்
செயற்கூடும் என்னானை அம்பலத்தே
எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வள்ளல் மலரடிகள் போற்றி போற்றி. வள்ளல் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.